மகா பெரியவா சாதுர் மாசிய விரதம் அனுஷ்டிச்சுண்டு இருந்த காலகட்டம் அது. கும்பகோணம் பக்கத்துல இருந்த ஒரு ஊர்ல முகாமிட்டிருந்தா ஞாபகம். அந்த சமயத்துல ஒரு நாள் கார்த்தாலேயே வேத வித்வான்களோட சதஸ் ஆரம்பிச்சது. பொதுவா சதஸ்னா ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துண்டு அதை பத்தி வித்வான்கள் தங்களுக்குள்ளே விவாதிப்பா. அதை மகாபெரிவா முன்னிலை வகிச்சு பார்த்து கேட்டுண்டு இருப்பார். வித்வான்களோட கருத்துல ஏதாவது தப்பு இருந்தா பெரியவா குறுக்கிட்டு அதை திருத்தம் செய்வா. விவாதமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரியவா தீர்ப்பை சொல்லுவார். அதுக்கப்புறம் கலந்துண்ட வித்வான்களுக்கெல்லாம் ஸ்ரீமடத்து சார்புல விசேஷமா சால்வை எல்லாம் போத்தி கௌரவிப்பா. பெரியவா தன்னோட திருக்கரத்தால ஸ்வர்ணம், தங்கம், ஜதகம், வெள்ளி நாணயங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிறதும் உண்டு. ஆனா வழக்கத்துக்கு மாறா இந்த தரம் ஆரம்பிச்ச சதஸ் தனியா ஒரு தலைப்புல தொடங்கி வேதம், புராணம் இப்படி எல்லாத்துல இருந்தும் ஒவ்வொன்னா கிளை கிளையா நகர்ந்து பல மணி நேரத்துக்கு நீண்டுண்டே இருந்தது. சரியா சொன்னா கார்த்தால ஆரம்பிச்ச சதஸ் நடுவுல மத்தியானம் கொஞ்ச நேர ஓய்வுக்கு அப்புறமும் தொடர்ந்து சாயந்தரம் வரைக்கும் நீடிச்சது. வாதம் விவாதம்னு எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அறிவுபூர்வமாகவும் இருந்ததால் எல்லோரும் ரொம்ப நன்னா ரசிச்சுண்டு இருந்தா. குறிப்பா மகா பெரியவா அந்த விவாதங்களுக்கு நடுவுல நடுவுல சொன்ன விளக்கங்கள் எல்லோருக்குமே அரிய விஷயங்களாகவும் பலர் அறியாத விஷயங்களாகவும் இருந்தது. சாயந்தரம் 6 மணி நெருங்குறச்சே சதஸ் நிறைவுக்கு வந்தது. கலந்துண்ட வித்வான்களை எல்லாம் பாராட்டி பிரசாதமெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் செய்ததுக்கு அப்புறம் பெரியவா தன்னோட அணுக்க தொண்டர் ஒருத்தரை கூப்பிட்டார். பின்னால இருக்கிற பசு மடத்துக்கு போய் அங்கேருந்து ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோ, அதுல கொஞ்சம் ஜலத்தை விட்டு அதுல கொஞ்சம் லவணத்தை உப்பு கரைச்சு எடுத்துண்டு வா அப்படின்னார். இப்படி ஒரு விஷயத்தை பெரியவா அதுக்கு முன்னால ஒருபோதும் சொன்னதில்லைங்கிறதால இதை எதுக்காக கேட்கிறாங்கிற ஆர்வம் எல்லோருக்குமே தொற்றிற்று. கோசாலைக்கு போன அணுக்கத் தொண்டர் அங்கே இருந்த ஒரு பக்கெட்டை எடுத்து அதுல கொஞ்சம் ஜலம் விட்டு அதுல உப்பை கரைச்சு எடுத்துண்டு வந்து பெரியவா முன்னால வச்சார். கொஞ்ச நேரம் அந்த ஜலத்தையே உத்து பார்த்தார் பெரியவா. அப்புறம் இதுலேருந்து ஒரு செம்பு ஜலத்தை எடுத்து ஓரமா வச்சிடு, அப்படின்னார். அணுக்கத் தொண்டரும் அப்படியே செஞ்சார். அதுக்கப்புறம் மெதுவா அந்த பக்கெட் ஜலத்துக்குள்ளே தன்னோட பாதம் நனையிறபடி நின்னார் பெரியவா. எல்லோரும் அதை ஆச்சரியத்தோட பார்த்த அவரே அதுக்கு விளக்கம் கொடுத்தார். இன்னைக்கு சதஸ்ல ரொம்ப நேரம் காலை அசைக்காம உட்கார்ந்துண்டு இருந்தேன் இல்லையா? அதான் பிடிச்சுண்டுடுத்து. அதுக்குத்தான் இப்படி லவணம் கரைச்சு ஜலத்துல நின்னு பாதத்துக்கு சிகிச்சை. கோமடத்துல இருக்கிற வஸ்துக்களுக்கு தோஷம் இல்லைங்கிறதால தான் அங்கேருந்து இந்த வாளியை எடுத்துண்டு வர சொன்னேன் சொன்ன பெரியவா கொஞ்ச நேரம் அந்த லவண ஜலத்துல நின்னுட்டு அப்புறம் காலை வெளியில எடுத்துண்டார். அவ்வளவுதான். மகானோட திருவடியை தொட்ட அந்த ஜலத்தை தங்களோட சிரசுல தெளிச்சுக்க நான் முந்தி நீ முந்தின்னு எல்லோரும் கூட்டமா நெருங்கி அடிக்க ஆரம்பிச்சுட்டா. அந்த கூட்டத்துக்கு பின்னால ரொம்ப வயசான பாட்டி ஒருத்தி நின்னுண்டு ஒரு துளி தீர்த்தமாவது தன் மேல படாதான்னு அல்லாடிண்டு இருந்தா. திடீர்னு தன்னோட விரலை மடக்கி ஒரு சொடக்கு போட்டார் பெரியவா. மகா பெரியவாளுக்கே பிரத்யேகமான சைகை அதன்னு கூட சொல்லலாம். அவர் சொடக்கு போட்டா அந்த இடத்திலேயே எதிரொலிக்கிற மாதிரி அவ்வளவு சத்தமா கேட்கும். பெரியவாளோட அந்த சொடக்கு சத்தத்தை கேட்டதும் எல்லோரும் சட்டுன்னு அமைதியானா. தன் பக்கத்துல இருந்த அணுக்கத் தொண்டரை கூப்பிட்டு, அதோ கடைசியில நிற்கிறாளே அந்த பாட்டியை அழைச்சிண்டு வா அப்படின்னார் பெரியவா. அந்த வினாடியே அவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில ராஜ மரியாதை கிடைச்சது பாட்டிக்கு. எல்லோரும் வழிவிட்டு பாட்டி நகர்ந்து வந்து பெரியவா முன்னால நின்னா. கும்பிட போன தெய்வம் தானே கூப்பிட்டு அனுப்பின ஆனந்தத்துல அந்த பாட்டியோட கண்ணுல இருந்து ஜலம் பெருகி வழிஞ்சுது. அவளை ஆதுரத்தோட பார்த்த பெரியவா, என்ன காசி ராமேஸ்வரம்லாம் போகணும்னு மனசு ஆசைப்படுறது, ஆனா வயசு இடம் கொடுக்காம ஏங்கிண்டு இருக்கோ அப்படின்னு கேட்டார். மனசை படிச்சவர் மாதிரி மகான் அப்படி கேட்டதும் அப்படியே நெக்குருகி போயிட்டா அந்த பாட்டி. ஆமாம்னு சொல்லக்கூட வார்த்தை வராம கேவி கேவி அழுதுண்டு தலையை மட்டும் ஆட்டினா. கவலைப்படாதே, உன்னோட அபீஷ்டத்தை ஆசையை நான் நிறைவேற்றுறேன் சொன்ன பெரியவா அணுக்கத் தொண்டரை கூப்பிட்டார். லவண ஜலத்துல கொஞ்சத்தை ஒரு சொம்புல எடுத்து வைக்க சொன்னேனே, அதை எடுத்துண்டு வந்து இந்த பாட்டி மேல புரோஷனம் பண்ணு, தெளித்திடு.
அப்படின்னார். தொண்டரும் அப்படியே பண்ணினார். ஒன்னும் புரியாம அந்த பாட்டியை மாதிரியே எல்லோரும் திரு திருன்னு முழிச்சா. மகானே பேச ஆரம்பிச்சார். இப்போ லவண ஜலத்துல நனைஞ்சியே அது ராமேஸ்வரத்துல சமுத்திர ஸ்நானம் பண்ணினதுக்கு சமம் சொன்ன பெரியவா அங்கே இருந்தே தான் தினமும் பூஜை பண்ற சந்திர மௌலீஸ்வரரை சுட்டி காட்டினார். அதோ தெரியறாரே சுவாமி, தரிசனம் பண்ணிக்கோ, இப்போ காசியும் உனக்கு தரிசனம் ஆயிடுத்து சொல்லி முடிக்க அப்படியே ஆனந்த பரவசத்துல ஆழ்ந்து போயிட்டா அந்த பாட்டி. பெரியவா இருக்கிற இடத்துல இருந்தே அந்த மூதாட்டிக்கு காசி ராமேஸ்வர தரிசன பண்ணி வைச்சதை பார்த்து பிரமிச்சு நின்னா எல்லோரும். அதே சமயம் ஆச்சாரியா முன்கூட்டியே லவண ஜலத்தை எடுத்து வைக்க சொல்லி ஏன் இப்படி ஒரு பாக்கியத்தை அந்த பாட்டிக்கு கொடுத்தார்னு யாருக்குமே புரியலை. ஆனா அதுக்கான விடை இந்த சம்பவம் நடந்த நாலாவது நாளே தெரிய வந்தது. அன்னைக்கு சாயந்தர நேரம் பெரியவாளோட அணுக்கத் தொண்டர் பெரியவா கிட்டே மெதுவா ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சா. பெரியவா, அன்னைக்கு காசி ராமேஸ்வர தரிசனம்னு ஒரு பாட்டி ஆரம்பிச்சவரை ஒன்றும் சொல்ல வேண்டாம்ங்கிற மாதிரி சைகை காட்டி நிறுத்தினார் மகான். என்ன, அந்த பாட்டி முக்தி அடைஞ்சிட்டாளா? அதான் அன்னைக்கே நீ ஸ்நானம் பண்ணி வச்சிட்டியே பெரியவா அமைதியாக சொல்ல அப்படியே திகைச்சு போயிட்டார் அந்த தொண்டர். அந்த பாட்டிக்கு காசி ராமேஸ்வர தரிசன ஆசை இருந்ததை தெரிஞ்சுண்டு இருந்த இடத்துல இருந்தே அதை செய்ய வைச்சது அதிசயம்னா, அந்த பாட்டி சீக்கிரமே முக்தியாக போறாங்கிறதையும் தெரிஞ்சுண்டு தான் அவ ஆசையை உடனே நிறைவேற்றி வச்சிருக்கார் மகான்கிறது பேரதிசயம் இல்லையா? மகான் நடத்தின அந்த அற்புதத்தை அப்போதான் பரிபூரணமா புரிஞ்சுண்டா அங்கே இருந்த எல்லோரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.